කිරි ගවයන්ගේ ව්‍යාපෘතිය පටන් ගත්තේ බැසිල් රාජපක්ෂ.
கறவை பசு வேலை திட்டத்தை ஆரம்பித்தது பசில் ராஜபக்ஷ.
2008 පමණ සිට පාලම් බෝක්කු ගොඩනැගිලි හදන ෆෝසයිට් කියන ආයතනයට පිරිනමන්නේ කොහොමද මේ පශු සම්පත් සම්බන්ධව කිසිම විශේෂඥ දැනුමක් නැති ආයතනයකට කොන්දොස්තර කොහොමද මේක දෙන්නේ?
2008ஆம் ஆண்டிலிருந்து பாலங்கள், கட்டிடங்கள் நிர்மாணிக்கும் போசைட் எனும் நிறுவனத்திற்கு எவ்வாறு கால்நடை வள தொடர்பில் எவ்வித அனுபவம் இல்லாத நிறுவனத்திற்கு எவ்வாறு அதன் ஒப்பந்தத்தை எவ்வாறு வழங்குவது? பால் உற்பத்தி துறையை சீர்குலைக்கும் குறித்த வேலை திட்டத்தை பசில் ராஜபக்ஷவின் பின்னர் தொண்டமானும் இந்த கறவை பசு எனும் ஊழல் மிகுந்த கொடுக்கல் வாங்கல்களில் இணைந்து அந்த வேலை திட்டத்தின் ஊடாக கிடைக்கப்பெறும் லாபத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக் கொண்டனர்.
කිරි ව්‍යාපාරය සම්පූර්ණයෙන්ම අඩපණ කරන ඒ ව්‍යාපෘතිය පටන් ගත්තේ බැසිල්ගෙන් පස්සේ තොණ්ඩමන් මහත්මයාත් මේ කිරි හරක් ව්‍යාපාරයේ මේ දූෂිත ගනුදෙනුවට අවුල් වෙලා ඒගොල්ලොත් ගත්තේ ඒ ව්‍යාපෘතියේ ලැබෙන ලාභ ප්‍රයෝජන පමණයි.
அதேபோன்று C.B. Ratnayake, P. Harrison, Wijemuni Soysa உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவரும் இதனூடாக கையூட்டல்களை பெற்றுள்ளனர்.
ඔය වගේ සී.බී. රත්නායක, පී. හැරිසන්, විජයමුනි සොයිසා ඒ ඇමතිලා සියලු දෙනාම මේකෙන් ජරාව ගත්තා.
பாதிக்கப்பட்டது யார்? கீழே தள்ளப்பட்டவர்கள் யார்? வறுமை நிலையில் உள்ள பால் உற்பத்தியாளர்களே.
අසරණ වුණේ කවුද?
எங்களுக்கு வீதியில் இறங்கி பிரச்சினைகளை இந்த அரசாங்கத்திற்கு ஏற்படுத்த மாட்டோம்.
කබලෙන් ලිපට ඇරලා දැම්මේ කාවද? මේ දුප්පත් කිරි ගොවි ජනතාව.
நாமும் இதன் ஊடாக தொடர்பட்டவர்களை கண்டறிய ஒத்துழைப்பு வழங்குகிறோம்.
අපිට පාරට බහින්න අවශ්‍ය සෙනග ඉන්නවා.
இந்த நாட்டின் பால் உற்பத்தி வர்த்தகத்தை இல்லாமல் செய்வது தொடர்பில் அன்றும் தெளிவாக குறிப்பிட்டோம், இன்றும் குறிப்பிடுகின்றோம்.
අපි එහෙම ආරවුලක් මේ ආණ්ඩුවට කරන්නෙත් නෑ. අපි කිරි මහත්තුරු හැටියට මේ කටයුත්තට අපිත් සහයෝගයෙන් ඒ අත් එක්ක එකතු වෙනවා.
கொள்ளையடித்த 5 அரசாங்கங்கள் உள்ளன. அந்த 5 அரசாங்கங்களும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும்.
මේ රටේ කිරි ව්‍යාපාරය නැති කරන්න අපි පැහැදිලිව එදත් කිව්වා අදත් කියනවා.
அப்போதிருந்த ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன அவர்கள்தான் அமைச்சரவை தீர்மானங்களை மேற்கொண்டனர்.
ගසාගෙන කෑව රජවල් පහක් තියෙනවා. ඒ පහ ඒකට වග කියන්න ඕනෙමයි. ඒ කාලේ හිටපු ජනාධිපතිලා මහින්ද රාජපක්ෂ, රනිල් වික්‍රමසිංහ, සිරිසේන කැබිනට් ඩිසිෂන් තිබුණේ ඒගොල්ලෝගේ යටතේ.
ரேணுக ஏகநாயக்க $11.9 மில்லியன்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும் போது பால் உற்பத்தியாளர்கள் என்ற அடிப்படையில் நாம் அவருக்கு கூற முடியாது.
රේණුකා ඒකනායක ඩොලර් මිලියන 11.09ක් පිටරට අරිනකොට අපි මේ කිරි ගොවි හැටියට එතුමියට කියන්න බෑ එයා දන්නේ නෑ.
நாம் அதனை நிரூபிப்போம். எமக்கு $3,300 உற்பத்தி செய்யப்பட்ட பசுவை ஆஸ்திரேலியாவில் $1,000 குறைவாக பெற முடியும். கொண்டுவரப்பட்ட கறவை பசுக்கள் நோய் நிலையினால் பாதிக்கப்பட்டவை என சான்றிதழ்கள் காணப்படுகின்றன.
එයා බබා. එයා කියනවා මිසලා හිටියට එයා දන්නේ නෑ එයා බබා.
அதனால் தான் நாம் குறிப்பிடுகின்றோம், அந்த பசுக்கள் இலங்கைக்கு மட்டுமல்ல எந்த நாடுகளுக்கும் பொருத்தமில்லை என்று குறிப்பிடுகின்றோம்.
අපි ඔප්පු කරනවා. දැන් අපිට 3030ට අපිට විකුණපු හරකා US ඩොලර් 1000. එම නිසාම තමයි අපි කියන්නේ මේ හරකා කිසිම විදියකින් මේ රටට නෙමෙයි කිසිම රටකට සුදුසු නෑ.
இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் கணக்காய்வாளர் தொழில்துறை ஊடக சந்திப்பில் கறவை பசுக்கள் கொள்வனவு தொடர்பில் இடம்பெற்ற பாரிய மோசடி தொடர்பில் இவ்வாறு தெளிவுபடுத்தப்பட்டது.
ඒ ග්‍රාමීය ආර්ථිකය පිළිබඳ අමාත්‍යාංශයෙන් තමයි කිරි ගවයන් ගේන්නේ. එහි ප්‍රධාන කණකාරිකාරී ලෙස කටයුතු කළේ මම.
கிராமிய பொருளாதாரம் தொடர்பான அமைச்சுத்தான் கறவை பசுக்களை கொண்டு வருகின்றது.
එකක් තමයි ගෙනාපු කිරි ගවයන් විවිධ ලෙඩ රෝග හැදී මිය යාම.
அதன் கணக்காய்வாளராக செயற்பட்டது நான்.
ඒක දැන් අල්ලස් දූෂණ චෝදනා විමර්ශන කොමිෂන් සභාව විභාගයට ලක් කරනවා.
கொண்டுவரப்பட்ட கறவை பசுக்கள் பல்வேறு நோய் நிலைமைகளுக்கு உள்ளாகி உயிரிழந்தமை. அது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்தது.
දෙවෙනි කාරණේ තමයි එහි තුන්වන අදියර සඳහා ඩොලර් මිලියන 11.09ක් ගෙවීම සහ ඒ යටතේ සතුන් කිසි කෙනෙක් ලංකාවට නොගෙනීම.
அதன் மூன்றாம் கட்டத்திற்காக 11.9 மில்லியன் செலுத்தப்பட்டு எந்தவொரு விலங்கும் நாட்டுக்கு கொண்டுவரப்படாமை இரண்டாவது விடயம்.
මේ ඩොලර් මිලියන 11.09 කියලා කියන්නේ රුපියල් කෝටි 174ක්.
11.9 மில்லியன் டாலர் என்பது 177 கோடி ரூபாவாகும்.
මේක තමයි මේ ලංකාවේ තනි පුද්ගලයෙකු විසින් කරන ලද විශාලම මුදල් අවභාවිතාව.
இதுதான் இலங்கையில் தனியார் ஒருவரினால் மேற்கொள்ளப்பட்ட பாரிய நிதி மோசடியாகும்.
2018 වර්ෂයේ මේක වෙන්නේ. මේ ගනුදෙනුව ඇහැටවත් දැකලා නැහැ ඒ අමාත්‍යාංශයේ වෙන කිසිම නිලධාරියෙක්.
2018ஆம் ஆண்டு இது நிகழ்கிறது. இதனை கண்களில் கூட அந்த அமைச்சில் இருந்த அதிகாரிகள் பார்க்கவில்லை.
මේ ගනුදෙනුවට අමාත්‍යාංශයේ ලේකම් හැර වෙන කිසිවෙක් අත්සන් කරන්නේ.
இந்த கொடுக்கல் வாங்கல்களுக்கு அமைச்சின் செயலாளர் தவிர எவரும் கையொப்பமிடவில்லை.
සිද්ධියට අදාළ ලේකම්වරිය කියලා කියන්නේ එතුමගේ මහත්තයා තමයි හිටපු ජනාධිපති ලේකම් සමරණ ඒකනායක.
தொடர்புபட்ட செயலாளர் யார் என்றால் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் மனைவி.
මට මතකයි ඔය කියන ලේකම්වරියට මම එක් අවස්ථාවකදී ලිඛිතව දැනුම් දුන්නා.
குறிப்பிட்ட செயலாளருக்கு நான் கடிதம் மூலம் அறிவித்திருக்கின்றேன். கிராமிய பொருளாதார அமைச்சுக்கு கறவை பசுக்களை விற்பனை செய்த வெலாற்றுலர் நிறுவனம் அமைச்சின் அதிகாரிகளையும் வாங்கியுள்ளமை புலப்படுகின்றது.
ග්‍රාමීය ආර්ථික අමාත්‍යාංශයට කිරි ගවයන් විකුණපු වෙලා රූරල් ආයතනය අමාත්‍යාංශයේ නිලධාරීන්ද මිලදීගෙන ඇති බව පෙනේ කියලා.
இந்த வேலை திட்டத்தை கட்டுப்படுத்த எவரும் நாட்டில் இருக்கவில்லை.
මේ ව්‍යාපෘතිය පාලනය කරන කිසිම සමතෙක් හිටියේ නෑ මේ රටේ.
குறைந்தபட்சம் கணக்காய்வாளர் தலையிடுகிறார் என்றுதான் அந்த கடிதத்தை அனுப்பினேன்.
අඩුම වශයෙන් විගණකාධිපතිවරයා හෝ මේකට අත ගහයි කියලා තමයි ඒ ලියුම දැම්මේ.
5,27,000 ரூபாவை ஒரு பசுவுக்காக செலுத்தியுள்ளது. 2 லட்சம் ரூபாவுக்குத்தான் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கினார்கள்.
එතකොට ඒ සතෙක් වෙනුවෙන් අපේ ආණ්ඩුව ගෙවලා තියෙනවා ලංකා ආණ්ඩුව එතකොට ගොවියන්ට දුන්නේ 2 ලක්ෂයට.
காமினி விஜயமுனி சொய்சா 50 பசுக்களை கொள்வனவு செய்துள்ளார். மாத்தளை பகுதியில் உள்ள ஒருவர் 400 பசுக்களை வாங்கியுள்ளார்.
ගාමිණී විජිත සොයිසා අරගෙන තියෙනවා හරක් 50ක්. තව අර මාතලේ පැත්තේ මන්ත්‍රීවරයෙක් අරන් තියෙනවා හරක් 400ක්.
அந்த சம்பவம் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஊழல் மிகுந்த கொடுக்கல் வாங்கல், கறவை பசுக்கள் உயிரிழந்தமை தொடர்பில் காணப்பட்ட நிபந்தனை, ஆஸ்திரேலியாவுக்கு சென்று மாட்டுத் தொழுவங்களை சோதனை செய்து இந்த பசுக்களுக்கு நோய் இருக்கிறதா என்பது தொடர்பில் பார்வையிட வேண்டும்.
ඒකයි ඉතින් ඒ සිද්ධිය ආරම්භයේ සිට අවසානය දක්වාම සම්පූර්ණයෙන්ම දූෂිත ගනුදෙනු. කිරිහරක් මිය යාම සම්බන්ධයෙන් කොන්දේසිය තිබුණේ ඕස්ට්‍රේලියාවට ගිහිල්ලා ඉවරලා හරක් පට්ටිය චෙක් කරලා ඉවරලා බලන්න ඕනේ මේ හරක්ටුන්ට ලෙඩ තියෙනවද නැද්ද කියලා.
3 நாட்களில் 3000 பசுக்களை பார்த்திருக்கின்றார்கள். கறவை பசுக்களுக்கு நோய் இருந்ததா இல்லையா என்பதும் வைரஸ் தொற்று இருக்கிறதா என்பது தொடர்பில் 3 நிமிடங்களில் பார்த்திருக்க முடியாது.
දවස් 3ක් ඇතුළත හරක් 3000ක් බලලා තිබුණා. ඕනේ මේ හරක්ටුන්ට ලෙඩ තියෙනවද නැද්ද කියලා. දවස් 3ක් ඇතුළත හරක් 3000ක් බලලා තිබුණා. එතකොට කිරියල දෙනෙකුට ලෙඩක් තියෙනවද මොකක් තියෙනවද වෛරස් බෙදලාද කියලා ඉවරලා බලන්න බෑ විනාඩි 3කින්.